இவர் வாதம் தீர்க்கும் வரத விநாயகர் ஆகிவிட்டார். நோய்வாய்ப்பட்டவர் 1 கிலோ நல்லெண்ணெய் கொண்டு வர வேண்டும். விநாயகருக்கு தானே அபிஷேகம் செய்து திருநீறு மஞ்சள் குங்குமம் சாற்ற வேண்டும். சுவாமிக்கு அருகில் இரு சூலாயுதம் பிரதிஷ்டை செய்துள்ளனர். நூல்கண்டு கொணர வேண்டும். ஒரு சூலாயுதத்தில் முடிச்சு போட்டு நூலுடன் விநாயகரை வலம் வர வேண்டும். நூல்கண்டு தீரும் வரை வலம் வர வேண்டும். அடுத்த சூலாயுதத்திலும் முடிச்சு போட வேண்டும். விநாயகரின் பின்புறம் தனது உடலில் பாதித்த இடத்தை தேய்க்க வேண்டும். அபிஷேகம் செய்த எண்ணெயையும் அவ்விடம் தடவி வினை தீர்க்க வாதம் போக வரத விநாயகரை வேண்ட வேண்டும். இவ்வாறு 5 வாரங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு சூரிய உதயத்திற்கு முன்பே செய்யப்பட வேண்டும். வாத நோய் தீர்ந்தவர்களின் முழு பட்டியல் இங்கே உள்ளது. சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் ஆராதனைகள் விரிவாக நடக்கிறது. தைப்பூசம் அன்று இங்கே கும்பாபிஷேகம் ஆன தினமானதால் வழிபாடு மிக பெரிய அளவில் நடக்கிறது.